சபரிமலைக்கு எங்கள் உறவுக்காரர்களோட போயிருந்தோம். முன்னெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் எல்லாம் போவாங்க சீசனில். இப்போலாம் வந்து மாதத்துக்கு ஒரு டைம், தமிழ் மாதம் மொதல் வாரத்தில் திறந்துருக்குறாங்க. வருஷம் பூராவே இருக்கும். மாதம் மாதம் தமிழ் மாதம். பாருங்க, எங்கள் பையன் தான் சின்னவன் சேட்டைக்காரன். நானும் அவனும் போயிருந்தோம் ஒரு குரூப்போட. வருஷத்துக்கு ஒரு முறை 3 நாளைக்கு சட்டையே இல்லாமல் பனியனும் இல்லாமல் 3 நாள் போயிட்டு பஸ்லேயே போயிட்டு பஸ்லேயே வருவோம். பனியனுக்குள்ளே போடுறதில்ல. இந்த பேட்டை துள்ளுறது வந்து எரிமலையில் தான் எடுத்த இடம் தான் இந்த இடம். எப்பயுமே எல்லாருமே யாருமே சட்டை போடக்கூடாது. கண்டிஷனு ரூலே அப்படி தான். நல்லா அருமையான சாப்பாட்டோட எல்லா வசதியோடு கொண்டு போயிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கி விடுவாங்க. சாமி கும்பிட்ட மாதிரியும் இருக்கும். வருஷத்துக்கு ஒரு டைம் டூர் போன மாதிரியும் இருக்கும். கேரளா போன மாதிரியும் இருக்கும். நல்ல இடம் இது. வந்து பம்பங்கிறது முன்னெல்லாம் அழுக்காக இருக்கும். இதில் அவசியமாக குளிக்கணும். குளித்தா தான் தோஷமெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து இப்போலாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்குறாங்க, நல்லா இருக்குது. இங்கே வந்து கட்டாயமாக குளிச்சுட்டு தான் மேலே ஏறணும். மலை மேலே ஏறுற இடத்துல அடியில் இருக்கிற இடம் இது. அவரே கடைசியாக இங்கே தான் வந்து ஐயப்பனே இது பண்ணாராம், குளிச்சாராம். பாரு ஐயப்பனுடைய இது பாரு, அந்த அரசன் அந்த குழந்தை எடுக்கிற இடம் தான் இது. பாரு, இருமுடி கட்டிக்கிட்டு சாமி கோயிலுக்கு பின்னாடி கருவறைக்கு பின்னாடி எடுத்த இடம் இது. நன்றி.